அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இன்று நாம் காண இருப்பது வருமானம் பெருக. எவர் ஒருவர் வெள்ளிக்கிழமையன்று வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பிறகு சூரா ஏழு அஃராஃபில் பின்வரும் வசனத்தை தூய்மையான நோக்கத்துடனும் அதன் பொருளை கவனத்துடனும் எழுதி அதை ஒருவரின் கடையிலோ அல்லது வீட்டிலோ தொங்க விடுகிற விசுவாசியின் செல்வமோ அல்லது வியாபாரமோ பன்மடங்கு பெருகும். அந்த வசனமாவது சூரா ஏழு அஃராஃப் வசனம் பத்து. walaqad makkannakum ஃபில் அர்லி வஜஅல்னா லகும் ஃபீஹா மஆயிஷ கலீலம் மா தஷ்குரூன். இதன் பொருளானது, மனிதர்களே, நிச்சயமாக நாம் உங்களை பூமியில் வசிக்க செய்தோம், அதில் உங்களுக்கு வாழ்க்கை வசதிகளையும் ஆக்கி தந்தோம், எனினும் நீங்கள் நன்றி செலுத்துவதோ மிகவும் சொற்பமே ஆகும் என்ற இந்த வசனத்தை அதன் பொருளோடு எழுதி வீட்டிலோ அல்லது வியாபார தலங்களிலோ தொங்கவிடவும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் வருமானத்தையும் பரக்கத்தையும் அதிகப்படுத்துவானாக.